வணக்கம். இன்றைக்கி நம்ம Pragalya சேனலில் நாம் சமைச்சு பார்த்து சுவைக்கக்கூடிய உணவு உளுந்தங்கஞ்சி. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தோல் நீக்கிய வெள்ளை உளுந்தில் செய்த கஞ்சி. இது தோலோடு உள்ள உளுந்தங்கஞ்சி. எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். இந்த கஞ்சி வைக்க நமக்கு தேவைப்படக்கூடியது நம்ம எப்பவும் வீட்டில் சமைக்கக்கூடிய சாப்பாட்டு அரிசி 2 கப்பு, சின்ன கிண்ணத்தில் உளுந்து, சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் வெந்தயம் சேர்க்கணும், கூடவே 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் தேங்காய். இதெல்லாம் தான் நம்ம உளுந்தங்கஞ்சி வைக்கிறதுக்கு தேவையானது. இப்போ நம்ம குக்கர் எடுத்துகிட்டு அதில் நம்ம அளந்து வச்ச அரிசியை சேர்த்து அது கூடவே உளுந்தையும் சேர்த்துக்கணும். தோல் நீக்கிய உளுந்து, அது கூட கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துட்டு இதை நல்லா அலசி கழுவி எடுத்துகிட்டு வந்துடணும். ஏன்னா நம்ம தேங்காவும் பூண்டும் அலச முடியாது. அதனால் இந்த முதல்ல இதெல்லாம் அலசி கொண்டு வந்துட்டு இப்போ நாம் எடுத்து வச்ச பூண்டு பல், அது கூடவே கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கணும். இந்த கஞ்சி வெந்து கிடைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். இந்த அரிசிக்கு தேவையானது 4 கப்பு தண்ணி தான். ஆனால் நம்ம 5 கப்பு தண்ணி வைக்கணும். அப்போ தான் அந்த சாதம் நல்லா குழஞ்சி கிடைக்கும். நம்ம கஞ்சியாக தானே எடுக்கலான்னு இருக்கோம். அதனால் சாதம் வச்சோம்னாக்கா சாதமாக நல்லா திக்காக வச்சு எடுத்துட்டு அதுக்கு கூட நம்ம மண்டை வெல்லத்தை நல்லா செத்தி எடுத்து வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இது அவ்வளவுமே நல்ல சத்துள்ள குட் காம்பினேஷன், நல்ல உணவு. இதுக்கு இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு சுவையை கூட்ட உப்பையும் நம்ம சேர்த்துக்கணும். உப்பை சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து கொடுத்து குக்கரில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். நல்லா மசிய குழைய வேக வச்சு எடுக்கணும். இந்த சத்தான சுவையான உளுந்தங்கஞ்சிக்கு கூடவே தொட்டுக்க நம்ம தேங்காய் துவையல் செய்யலாம். இப்போ நம்ம செய்யக்கூடியது கொத்தமல்லி துவையல் தான். கொத்தமல்லி துவையல் நல்ல மேட்ச் ஆகும், கொஞ்சம் வித்தியாசமாகவும். இப்போ இந்த கொத்தமல்லி துவையல் செய்ய தேவையானது இந்த கிண்ணத்தில் உள்ள பொடி வந்து மல்லி விதையும் மிளகா, காஞ்ச மிளகாவும் சேர்ந்த பொடி தான் இது. காஞ்ச மிளகா கொத்தமல்லி விதை சேர்ந்தது. 2 பல்லு பூண்டு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பும் சேர்த்து மிக்சியில் நல்லா சதைச்சி எடுத்தோம்னா கொத்தமல்லி துவையலாச்சு. இப்போது நமக்கு உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. அதை அழகாக சர்வ் பண்ணிடலாம். இது வெள்ளை உளுந்தில் செய்தது. இதுபோல் சுலபமாக செய்யக்கூடிய இந்த உளுந்தங்கஞ்சியில் அதிக சத்தும் வலிமையும் உண்டு. இதை அடிக்கடி வீட்டில் செய்தோம்னா குழந்தைகளும் வீட்டில் உள்ள அத்தனை பேரும் நன்மை அடைவாங்க இல்லையா? இனி அடுத்தது தோலுள்ள உளுந்தில் இதை போல் உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யலான்றதை குயிக்காக பார்த்துடலாம் வாங்க.
இந்த வெள்ளை உளுந்தை விட தோலுள்ள உளுந்தில் இன்னும் அதிக நன்மைகள் உண்டு. அதில் ஃபைபர் கண்டென்ட் சேர்ந்தது இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் கூட அதுக்கு சத்து அதிகம். வாங்க பார்க்கலாம். தோலுள்ள உளுந்தில் எப்படி உளுந்தங்கஞ்சி செய்யலான்றதை நம்ம பார்த்துடலாம். இந்த உளுந்து சில சமயம் இப்படி பாதியாக உடஞ்சும் கிடைக்கும், இல்லை முழு உளுந்தாவும் கிடைக்கும். எப்படி இருந்தாலும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு நம்ம ஏற்கனவே எடுத்தது போல் அரிசி, அதோட அதுக்கு தேவையான அளவு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், 10 பல்லு பூண்டு, இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் அரிசியும் வெந்தயத்தையும் ஒன்றா நம்ம கழுவி எடுத்துடணும். இந்த உளுந்து வந்து நம்ம தனியாக கழுவி எடுக்கணும். அப்போ தான் அதனுடைய சின்ன சின்ன மண் தூசி எல்லாம் நீக்கிட்டு இந்த இதோட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அரிசிலையும் அது கலக்கும். அதனால் தனித்தனியாக கழுகி எடுத்துக்கணும். பூண்டு பல் நம்ம எடுத்து வச்ச பூண்டு பல்லையும் அதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தேவையான உப்பையும் போட்டு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் வேக வச்சு எடுத்த கஞ்சியில் கைப்பிடி அளவு தேங்காயும் பூ போல் அதை திருவி எடுத்து இந்த கஞ்சியில் சேர்த்துக்கலாம். தேங்காவை அதிகம் சேர்க்கும்போது இந்த கஞ்சியினுடைய சுவையும் மணமும் கூடுதலாக கிடைக்கும். ஒன்று கூட வைக்காமல் பிள்ளைகள் நல்லா சாப்பிட்டுடும். இந்த உளுந்தங்கஞ்சியில் தண்ணி ஊற்றாமல் சாதம் மாதிரி செய்தாங்கன்னா அதுக்கு தொட்டுக்க வந்து வெல்லம் வைப்பாங்க, இனிப்பு வெல்லம், மண்டை வெல்லம் வைப்பாங்க. அதோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது கஞ்சியாக வைக்கும்போது இதுக்கு நம்ம துவையல் செய்தோம்னா நல்லாயிருக்கும். இந்த உளுந்தங்கஞ்சிக்கு நாம் செய்தது புதினா துவையல். இந்த நல்ல உணவை உங்களோடு சேர்ந்து சமைச்சதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. இனி அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நன்றி.